என்னப்பா அரோராவை பொறுத்தவரை பார்வை கிழிச்சு எடுக்கிறாங்களே அப்படிங்கிற அளவுக்கு மூணாவது promo ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா லைவ் ஸ்ட்ரீம்ல இந்த பிரச்சனை எல்லாமே நடந்து முடிஞ்ச பிரச்சனை அப்படின்னு சொல்லலாம். உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பிரச்சனைக்கு காரணமே திவ்யா அப்படிங்கிற சகுனி. அதாவது திவ்யாவை பொறுத்தவரை அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில கண்டென்ட் எதுவுமே கொடுக்க வராது. அவங்கள பொறுத்தவரை கோழி மூட்டி விடுறது, இல்லைன்னா ஏதாவது ரெண்டு பேர் சண்டை போட்டு இருப்பாங்க, அங்க போய் இவங்களோட கருத்துக்களை சொல்ல போறேன், நான் தான் நியாயமா பேசுற ஆளு அப்படிங்கிற மாதிரி தன்னை நல்லவளா காட்டிக்கிறது, இப்படிப்பட்ட கேவலமான ஒரு கேம் பிளேயை தான் திவ்யா விளையாண்டுட்டு இருக்காங்க. அரோரா பாரு சண்டைக்கு காரணமும் திவ்யா அப்படின்னே சொல்லலாம். அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கு லைவ் ஸ்ட்ரீம் பொறுத்தவரை Bigg Boss வந்து போட்டியாளர்கள்ட்ட ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. இந்த சீசன் போட்டியாளர்கள்ல யாரு டாப் டூவா வருவாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாரையுமே பேச சொல்றாங்க. எல்லாருமே அவங்கவங்களோட கருத்துக்களை சொல்றாங்க. அந்த இடத்துல ஆதிரையை பொறுத்தவரை வினோத் மேல இருக்கிற வன்மத்தை கொட்டுறாங்க. அதாவது வினோத்தை பொறுத்தவரை அவர் கேம் ஆடவே இல்லை, மத்தவங்களை கேவலப்படுத்துறாரு, அசிங்கப்படுத்துறாரு, காமெடி அப்படிங்கிற பேர்ல பலரையும் காயப்படுத்துறாரு, திவாகருக்கு எதிராக பல கேவலமான வேலைகளை வினோத் பண்ணியிருக்காரு, அவரோட முகத்திரையை கிழிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட எண்ணம், அதை தான் இந்த இடத்துல பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத ஓப்பனா சொல்லி ஆதிரையை பொறுத்தவரை வினோத்தை டார்கெட் பண்றாங்க. அந்த இடத்துல அரோரா வந்து ஆமா ஆதிரை சொன்னது எல்லாம் சரிதான், வினோத்தை பொறுத்தவரை இப்படிதான் கேம் ஆடிட்டு இருக்காரு, அவர்கிட்டலாம் பேசவே முடியல அப்படிங்கிற மாதிரி வினோத்தை ரொம்பவே டம்ப் பண்ணி பேசுறாங்க அரோரா. அந்த இடத்துல வினோத்தும் ஆர்குமெண்ட் பண்றாரு. ஏமா நீங்க ரெண்டு பேர் சொல்றதுனால பாக்குற மக்களுக்கு தெரியாதாமா, அவங்கள பொறுத்தவரை என்ன அறுபது நாளா பாத்துக்கிட்டு இருக்காங்க, நான் உண்மையா இருக்கிறேனா போலியா இருக்கிறேனா, யாருக்கிட்ட எல்லாம் உண்மையா இருக்கிறேன், நான் உண்மையாவே காமெடி பண்றேனா, மக்களை என்டர்டைன் பண்றேனா அப்படிங்கிறது எல்லாமே பாக்குற மக்களுக்கு தெரியும், நீங்க சொல்றதுனால அவங்களோட ஒப்பீனியன் மாற போறது இல்ல அப்படிங்கிற மாதிரி அவருமே ஆர்குமெண்ட் பண்றாரு. அந்த இடத்துல அரோராவை பொறுத்தவரை வினோத்தை எந்த அளவு இழிவுபடுத்த முடியுமோ அந்த அளவு இழிவா பேசிட்டு இருக்காங்க. அதாவது வினோத் நீங்க வந்து நிறையவே தப்பு பண்றீங்க, அந்த தப்பை உங்ககிட்ட சொன்னா நீங்க ஏத்துக்கவே மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி அரோரா பேசுறாங்க. அந்த இடத்துல வினோத் வந்து நீ மட்டும் என்ன ஒழுங்காமா, நீ எவ்வளவு கேவலமா கேம் ஆடுற அப்படிங்கிறது எனக்கு தெரியாதா, ஆதிரை என்ன ஒழுங்கா, ஆதிரையால எவ்வளவு பேரோட கேம் பாதிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி வினோத்துமே இவங்க ரெண்டு பேருக்குமே சரியான பதிலடி கொடுக்கறாரு. கொடுத்துட்டு சாப்பிட போறாரு. அந்த இடத்துல பார்வதி இருக்கிறாங்க. பார்வதியை பொறுத்தவரை இப்பமாவது புரியுதா, முதல் நாள்ல இருந்து உன் கூடயே சுத்துவாங்க, அது எல்லாமே கேம் தான், பார்த்தல இன்னைக்கு யார் யார் எப்படி பேசுறாங்க அப்படிங்கறதெல்லாம் பார்த்துட்டல, இனியாவது யார்கிட்ட எப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கவனமா விளையாடு அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல வினோத்துக்கு பார்வதி அட்வைஸ் கொடுக்குறாங்க. இதுல எந்த தவறுமே இல்லையே. அரோராவை பொறுத்தவரை கமருதீன் வினோத் இவங்க ரெண்டு பேருமே என்னோட செல்லங்கள், செல்ல குட்டிகள் அப்படிங்கிற மாதிரி தான் இவ்வளவு நாள் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா ஆதிரை Bigg Boss வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா அரோரா டோட்டலா சேஞ்ச் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். எனக்கு சப்போர்ட்டா ஆதிரை இருக்கிறாங்கப்பா, எனக்கு சப்போர்ட்டா இனிமேல் ஆண்களோட துணை தேவை கிடையாது அப்படிங்கிற மாதிரி முந்தா நேத்து தான் கமருதீனை இழிவுபடுத்திருப்பாங்க. அதாவது கமருதீன் வந்து கோவத்துல பல வார்த்தைகள் விடுவான் அப்படின்னா விடட்டும், அவனை எதுக்காக நம்ம காப்பாத்தணும் அப்படிங்கிற மாதிரி பிரஜின் திவ்யா இவங்க கிட்ட எல்லாம் அரோரா பேசியிருப்பாங்க. அதே மாதிரி தான் இன்னைக்கு ஆதிரை கூட சேர்ந்துகிட்டு வினோத்தை இழிவுபடுத்திட்டு இருக்காங்க. இதை தான் இந்த இடத்துல பார்வதி சொல்றாங்க. இதெல்லாம் கிச்சன்ல நின்னுகிட்டு இருந்த திவ்யா கேக்குறாங்க. உடனே திவ்யா பொறுத்தவரை பாரு இதெல்லாம் தப்பு இதெல்லாம் தப்பு அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம அரோரா என்ன சொல்றா பார்வதின்னு பாரு அப்படிங்கிற மாதிரி அரோராவை கூப்பிடுறாங்க. அரோரா கிட்டையுமே பார்வதி அவங்க சொன்ன வார்த்தைகள் அப்படியே தான் சொல்றாங்க. ஆமா வினோத்துக்கு நான் அட்வைஸ் பண்ணேன், உன் கூடயே தான் சுத்துவாங்க, ஆனா எல்லாமே கேம் தான், கரெக்டான நேரம் வரும்போது ஒன்னே குத்திருவாங்க, கொஞ்சம் கவனமா இரு அப்படிங்கிற மாதிரி நான் வினோத்துக்கிட்ட சொன்னேன், இதுல எந்த தவறுமே இல்லையே அப்படிங்கிற மாதிரி பார்வதி சொல்றாங்க. இருந்தாலும் அரோராவை பொறுத்தவரை நீ என்னதானே சொன்ன என்னதானே சொன்ன அப்படிங்கிற மாதிரி எகிரிட்டு வராங்க. அந்த இடத்துல பாரு வந்து நான் யாரோட பேரையுமே சொல்லலையே, உங்களை பொறுத்தவரை நாலு பேர் சேர்ந்து தான் வினோத்தை டார்கெட் பண்ணீங்க, அப்படி இருக்கும்போது அந்த நாலு பேர்ல யாரா வேணாலும் இருக்கலாம், உனக்கு எதுக்காக குத்துது, குத்துமுளை நெஞ்சுதாமா குரு இருக்கும், நீ எதுக்கு இப்ப எகிரிட்டு வர்ற அப்படிங்கிற மாதிரி அரோரா பேசுறாங்க. அந்த இடத்துல அரோராவை பொறுத்தவரை ரொம்பவே ஓவர் ஆட்டிடியூட் காட்டினாங்க அப்படின்னே சொல்லலாம். பாக்குறதுக்கே படு கேவலமா இருந்துச்சு. பலூனக்கா ஆபாசத்தை காட்டி Bigg Boss வீட்டுக்குள்ள வந்துகிட்டு ஆண்களை பயன்படுத்தி கேவலமா எழுபது நாள கடந்து வந்த உனக்கே இவ்வளவு திமிரு இருந்துச்சு அப்படின்னா இந்த சீசனை பொறுத்தவரை பாரு இல்லைன்னா கண்டென்ட்டே இல்ல. அது பாசிட்டிவா இருக்கட்டும் நெகட்டிவா இருக்கட்டும், இந்த சீசன் பாருவாலையும் திவாகராலையும் மட்டும் தான் ரன் பண்ணுது அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. நீங்க எல்லாருமே மிச்சர் மட்டும் தான் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, எல்லாருமே சைட் கேரக்டரா தான் நடிச்சிட்டு இருக்கீங்களே தவிர மெயின் வில்லி அப்படின்னா பாரு தான். என்னமோ பாரு எதுவுமே பண்ணல, நான் தான் பெரிய டேஷ் அப்படிங்கிற மாதிரி அரோரா இந்த இடத்துல இருந்து குதி குதின்னு குதிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இருந்த கமருதீனுமே அரோராவுக்கு தான் சொம்பு தூக்கிட்டு வராரு. அதாவது கமருதீனை பொறுத்தவரை காத்து வாக்குல ரெண்டு காதல் அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டென்ட் பண்றாரு இல்லைங்க, அது எல்லாமே நடிப்புங்க. பார்வை கமருதீன் ஏமாத்திக்கிட்டு தான் இருக்கிறாரு. அவரை பொறுத்தவரை அவர் வந்து அரோராவை தான் காதல் பண்றாரு. இத முதல் வாரத்திலேயே எல்லார்கிட்டையும் சொல்லிட்டாரு. அரோரா கிட்ட பேசிக்கிட்டு இருப்பாரு, அரோரா நீ தனியா இருப்ப அப்படிங்கறதுக்காக தான் நான் Bigg Boss வீட்டுக்குள்ளே வந்தேன், இல்லனா Bigg Boss வீட்டுக்குள்ளே நான் வந்திருக்க மாட்டேன், நீ தான் எனக்கு முக்கியம், நீ தனியா இருந்துடக்கூடாது, கஷ்டப்பட்டுறக்கூடாது அப்படிங்கறதுக்காக தான் நான் Bigg Boss வீட்டுக்குள்ளே வந்தேன் அப்படிங்கறத அரோரா கிட்ட பேசியிருந்தாரு. நம்ம எல்லாருமே அதை பார்க்க தான் செஞ்சிருந்தோம். இன்னைக்கு இறங்கின ரெண்டாவது promo ல கூட ஆதிரை பேச்சை கேட்டு என்ன எதிர்த்து பேசியா அப்படிங்கிற மாதிரி தான் கமருதீன் வந்து அரோரா கிட்ட சண்டை போட்டிருப்பாரு. உண்மையாவே அரோராவும் கமருதீனும் காதலர்களா அப்படிங்கிற அளவுக்கு தான் இந்த சண்டை எல்லாமே பார்க்கும்போது இருந்துச்சு. இந்த இடத்துலயும் பாருவுக்கு எதிராக அரோராவுக்கு சப்போர்ட் பண்றதை பார்க்கும்போது உண்மையாவே கமருதீனோட காதலி அரோரா தான், அதாவது பலூன் அக்கா தான். இருந்தாலும் கமருதீனை பொறுத்தளவு கண்டென்ட்டுக்காக தான் பார்வை காதல் பண்ற மாதிரி நடிக்கிறாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் எழுந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல அரோராவை பொறுத்தளவுல நீ என்னதான் சொல்லியிருக்க, எனக்கு தான் குத்துது, நீ என்னதானே சொன்ன அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப கேட்கறாங்க. பார்வதியை பொறுத்தவரை நான் உன்னை சொல்லவே இல்லம்மா, நீ அப்படி நினைக்கிறேன்னா நினைச்சுக்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. இருந்தாலும் அரோரா விடுற மாதிரியே இல்ல. உன்னை பொறுத்தளவு எதுவா இருந்தாலும் நேரடியா பேச மாட்டேன், ஜாட மாடையா தான் பேசுவ அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல அரோராவுமே ஜாட மாடையா பல விஷயங்கள் பண்றாங்க. பார்வை பொறுத்தளவுல என்னம்மா என்ன சொல்லிட்டு நீ ஜாட மாடையா பண்ற அப்படின்னு கேட்டதுக்கு, ஆமா நான் உங்களை பார்த்து தான் கத்துக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்ல, பார்வை பொறுத்தளவுல எனக்கு சந்தோஷம், என்ன பார்த்தும் கத்துக்கிற அளவுக்கு நான் ஏதோ ஒண்ணு பண்றோம்ல அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. அரோராவை பொறுத்தளவுல செம இரிட்டேட் ஆகி காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்காங்க. நானும் உங்ககிட்ட பல தடவை சொல்லிட்டேன் என் விஷயத்துல தலையிடாத, நானும் பல தடவை சொல்லிட்டேன் என் விஷயத்துல நீ தலையிடாத, நான் வினோத்துக்கு முதல் நாள்ல இருந்து இவ்வளவு நாள் வரை அட்வைஸ் பண்ணிருக்கேன், இன்னைக்கு மட்டும் நான் புதுசாலாம் பேசல, வினோத் பண்ற தவறுகளை நான் வினோத்துக்கிட்டே சொல்லியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தான் சண்டை நடந்துச்சு. அதாவது இந்த சண்டையை பொறுத்தவரை தேவையில்லாத சண்டை எல்லாம் கிடையாதுங்க, தேவையான சண்டை தான். அரோராவோட முகத்திரைய பாரு கிழிச்சாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது அரோரா வந்து என்னோட செல்ல குட்டிகள் அப்படிங்கிற மாதிரி கமர்தீன், வினோத் இந்த ரெண்டு பேரையும் கூட்டணி சேர்த்துக்கிட்டு ஒரு மறைமுகமான கேம் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா ஆதிரை வந்ததுக்கு அப்புறமா நான் அப்படிப்பட்டவளும் கிடையாதுப்பா, என்னை பொறுத்தவரை நான் சரியான துரோகிப்பா, பச்சை துரோகி, யாரெல்லாம் என் கூட இருக்கிறாங்களோ எல்லார் முதுகையும் குத்துவேன் அப்படிங்கிற மாதிரி கமர்தீன், வினோத் இந்த ரெண்டு பேருக்கு எதிராக பல கேவலமான சதி வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்க. இதை தான் இந்த இடத்துல பாரு ஓப்பனாவே வினோத் கிட்ட சொல்றாங்க. இதனால வந்த சண்டையை தான் promo ல காட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இந்த சண்டைக்கு முக்கியமான காரணம் கோழிமூட்டி Divya தான். திவ்யாவை பொறுத்தவரை தன்னால எந்த கண்டனும் கொடுக்க முடியல, இப்படி எங்கேயாவது கொளுத்தி போட்டாவது ஏதாவது ஒரு ஃப்ரேம்ல நம்ம தெரிஞ்சிட மாட்டோமா அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே கேவலமான அசிங்கமான கேம் ஆடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஏன்னா இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை அரோராவோட கேம் பிளேயை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.